Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 14ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கூச்சல் குழப்பத்தில் முடிவடைந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், அவமானப்படுத்தப்பட்ட அரச அதிகாரிகள், வேடிக்கை பார்த்தனர் அரச எம்பிக்கள். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய வார்த்தை பிரயோகங்களால் அரச அதிகாரிகள் அவமானப்படுத்தப்பட்டனர் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அரச அதிகாரிகளையும் கற்றறிந்தவர்களையும் நோக்கி அன்டி, தங்கம், முத்து இவ்வாறான வார்த்தை பயன்பாடுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மேற்கொண்டதுடன் அரச அதிகாரிகளின் கல்வி தகமை தொடர்பிலும் கேள்வி எழுப்பியிருந்தார். பணித்திட்டங்கள் மற்றும் செயற்திட்டங்கள் தொடர்பில் கதைக்க வேண்டிய தருணத்தில் அரசு அதிகாரிகளின் கல்வி தரங்கள் தொடர்பில் அவர் கேள்வி எழுப்பியமை முரணானது என்ற போதிலும் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் அனுர அரசாங்கத்தின் மீன்பிடி அமைச்சருமான சந்திரசேகரம் நாடாளுமன்ற உறுப்பினரை கட்டுப்படுத்தாது அறிவுறுத்தல்களை வழங்காது வாய்மூடி மௌனியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அவரின் தலைமைத்துவமும் அவையை உரிய முறையில் நடத்தி செல்ல முடியாத தன்மையும் அரச அதிகாரிகளிடையே பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரச நிர்வாகத்திலும் ஆளுமை உள்ளவராக பெயரெடுத்த வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் கூட சபை ஒழுக்கம் கருதி அந்த நடவடிக்கைகளை கண்டிக்காமலும் கண்டிக்க முடியாமலும் கண்டும் காணாமலும் இருந்தார். யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலர் பிரதீபனும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை பரந்துபட்ட கருத்துக்களையும் பெற்று வழிநடத்தி செல்ல முடியாதவராக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். ஒரே நாளில் 10 மில்லியன் செலவழிக்க படையப்பா படம் பார்த்தீர்களா? உங்களின் கல்வி அறிவு போதாது. திட்டங்களை தயாரிக்கும் போது கற்றுத் தருவதென்றால் என்னிடம் வாருங்கள் என்றவாறான அர்ச்சுனாவின் வார்த்தை பயன்பாடுகள் சபையில் இருந்தோரை முகம் சுளிக்க வைத்தன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனவரி முதல் மாநகர சபைக்கு புதிய கட்டடம். யாழ்ப்பாணம் மாநகர சபைக்காக அமைக்கப்பட்டு வந்த புதிய கட்டடம் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் பாவனைக்கு வழங்கப்படும் என்று நகர அபிவிருத்தி அதிகார சபையின் பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 2020ஆம் ஆண்டு இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 2.5 வருடங்கள் திட்ட நிறைவு காலமாக மதிப்பீடு செய்யப்பட்ட போதிலும் கொரோனா மற்றும் பொருளாதார நெருக்கடி நிமித்தம் வேலைகள் அமைச்சின் அனுமதியுடன் பிற்போடப்பட்டன.
2142 மில்லியன் ரூபாய் நிதியில் இந்த கட்டத்தை அமைக்க திட்டமிடப்பட்டது. 1992 மில்லியன் ரூபாய் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் 82% கட்டுமான பணிகள் முழுமை பெற்றுள்ளன. கீழ்த்தள வேலைகளும் கூரை வேலைகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் ஜனவரி மாதம் முதல் இந்த கட்டடம் மாநகர சபையின் பயன்பாட்டுக்காக ஒப்படைக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வேலையேற்ற பட்டதாரிகள் போராட்டம். வடமாகாண வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பட்டப்படிப்பை நிறைவு செய்து 5 ஆண்டுகள் ஆகின்ற போதிலும் இதுவரை எமக்கு அரச வேலைகள் வழங்கப்படவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாவது எமக்கான நியமனங்களை வழங்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினார்கள் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கலாநிதி பட்டத்தால் வந்த வினை, சபாநாயகர் பதவி விலகல். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் அசோக ரன்வல கலாநிதி பட்டம் தொடர்பில் ஏற்பட்ட தொடர் எதிர்ப்புகள் மற்றும் அழுத்தங்களை தொடர்ந்து நேற்று பதவி விலகியுள்ளார். இது தொடர்பில் அவர் நாடாளுமன்றத்துக்கு நேற்று அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் மேலும் உள்ளதாவது, கடந்த சில நாள்களாக என்னுடைய கல்வி அடைவு சம்பந்தமாக வாத விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. நான் எந்த இடத்திலும் பொய்யான தகவல்களை வழங்கவில்லை. ஆனால் அந்த கல்வி தகமையை உறுதி செய்யக்கூடிய ஆவணங்கள் என்னிடமில்லை. அதனை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிலிருந்தே பெற வேண்டியுள்ளது. எனவே அது உடனடியாக செய்வது கடினம். எனக்கு பேராசிரியர் பட்டம் தந்த ஜப்பான் வசேதா பல்கலைக்கழகத்தோடு இணைந்த ஆவணங்களை என்னால் முன்வைக்க முடியும். அதனை நான் விரைவில் முன்வைப்பேன். ஆனால் தற்போது எழுந்துள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு எங்கள் மீது நம்பிக்கை வைத்த மக்கள் நிர்கதிக்கு உள்ளாகாமல் இருக்க நான் ஏற்றுள்ள சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுகின்றேன் என்றுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தவறு செய்பவர் யாராயினும் தண்டிப்பதற்கு பின்னிற்கோம், ஜனாதிபதி அனுர திட்டவட்டம். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அரசாங்கத்தில் இருந்தாலும் தண்டிப்பதற்கு இருமுறை சிந்திக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார அரச ஊடக பிரதானிகளை நேற்று காலை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தியுள்ளார். இதன்போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 7 தசாப்தங்களுக்கும் அதிகமாக இந்த நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்தனர். பல அரசாங்கங்களை கவிழ்த்துள்ளனர். ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கியுள்ளனர். அதன் அர்த்தத்தை நான் ஆழமாக புரிந்து வைத்துள்ளேன். எனவே மக்களின் சிந்தனைகள் தோற்றுப்போக அனுமதிக்க மாட்டேன். நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்துக்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை.
7 தசாப்தங்களாக ஏமாற்றங்களுக்கு உள்ளான மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்த நாட்டை மிகச்சிறந்த நாடாக மாற்றுவதற்கும் நான் நிபந்தனையின்றி என்னை அர்ப்பணிப்பேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலம்பெயர் தமிழர்களுக்காக இயங்குகிறது அனுர அரசு, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. புலம்பெயர் தமிழர்களுக்கு தேவையான அனைத்து கோரிக்கைகளையும் இந்த அரசாங்கம் நிறைவேற்றி வருகின்றது. ஆதலால் தான் மஹிந்தவின் பாதுகாப்பு தற்போது குறைக்கப்பட்டுள்ளது என்று பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரான சட்டத்தரணி மனோஜ் கமகே இது தொடர்பில் தெரிவித்துள்ளதாவது, மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்கி வந்த 116 பாதுகாவலர்கள் ஒரே தடவையில் நீக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு மீளாய்வின்றியே இதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பாதுகாப்பு குறைப்பின் பின்னணியில் மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்குரிய சூழ்ச்சி திட்டம் உள்ளதா என்ற சந்தேகம் நமக்குள்ளது. மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்கி வந்த உணவு பரிசோதகர்கள் கூட நீக்கப்பட்டுள்ளனர். உலகில் உணவில் விஷம் கலந்து தலைவர்களை கொலை செய்த சம்பவங்கள் பல இடம்பெற்றுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் உணவு பரிசோதகர்கள் மற்றும் பாதுகாப்பாளர்களை உடன் நீக்கியமைக்கான காரணம் என்ன என்று அரசாங்கத்தை கேட்கின்றோம். கனடாவிலிருந்து செயற்படும் புலம்பெயர் தமிழர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் இந்த அரசாங்கம் நிறைவேற்றி வருகின்றது. வடக்கு கிழக்கில் முகாம்கள் அகற்றப்பட்டுள்ளன. மஹிந்தவின் பாதுகாப்பு நீக்கப்படுகின்றது. இது புலம்பெயர் தமிழர்களின் தேவைக்காக நடக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவை கொல்வதற்குரிய களம் அமைத்து கொடுக்கப்படுகின்றதா? மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு அவசியம். எனவே பாதுகாப்பை குறைக்கும் திட்டத்தை இந்த அரசாங்கம் மீளப்பெற வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இராணுவ பிடியிலுள்ள காணிகள் விடுவிக்கப்படும். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இராணுவத்தின் பிடியில் காணப்படும் 2624.29 ஏக்கர் நிலப்பரப்பு எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். தற்போது படையினரிடம் உள்ள காணிகள் 2025ஆம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இவ்வருடம் 1303.42 மில்லியன் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழில் பரவி வரும் எலிக்காய்ச்சலால் இதுவரை 58 பேர் பாதிப்பு, சுகாதார பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவிப்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியகலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 6 பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 4 பேரும் இனங்காணப்பட்டுள்ளனர். இதுவரை எலிக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் 6 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் இக்காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளார். இந்நோயாளர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட மாதிரிகளில் 3 பேருக்கு எலிக்காய்ச்சல் நோய் இருப்பதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வட்டுவாகல் பாலத்தினை புனரமைக்க நடவடிக்கை அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தினை புனரமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வட்டுவாகல் பாலம் சுமார் 50 வருடங்களுக்கு மேலாக புனரமைப்பு செய்யப்படாமல் காணப்படுகிறது. சுனாமி அனர்த்தத்தின் போதும் இறுதி யுத்தத்தின் போதும் பாலம் சேதமடைந்த நிலையில் அதனை முழுமையாக புனரமைப்பு செய்யப்படாமல் தற்காலிகமாக திருத்தப்பட்டுள்ளது. மக்கள் பயன்பாட்டில் உள்ள ஆபத்தான பாலமாக வட்டுவாகல் பாலம் காணப்படுவதுடன் மழை காலங்களில் பாலத்திற்கு மேலாக வெள்ளம் பாய்ந்தோடுவதால் பாலத்தின் ஊடான போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கும். அதனால் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதனால் குறித்த பாலத்தினை புதிதாக கட்டித்தருமாறு பல ஆண்டு காலமாக முல்லைத்தீவு மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையிலேயே கடற்தொழில் அமைச்சர் வட்டுவாகல் பாலத்தை புனரமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஒருவித மர்ம காய்ச்சல் கடந்த ஒரு வாரத்தில் 6 பேர் உயிரிழப்பு, யாழ் போதனா பணிப்பாளர் தெரிவிப்பு. கடந்த ஒரு வாரத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையில் எலிக்காய்ச்சல் மற்றும் ஒருவிதமான மர்ம காய்ச்சலினால் 6 பேர் உயிரிழந்துள்ளனர் என யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், உயிரிழந்த ஒருவருக்கு டெப்டோசிசிஸ் என பரிசோதனை முடிவுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூவருக்கு லெப்டோசிசிஸ் தாக்கம், ஒருவருக்கு வைரஸ் தொற்று, மற்றொருவருக்கு இதய கோளாறுடன் வைரஸ் தொற்று என்று நம்பப்படுகின்றது. ஆய்வுகூட பரிசோதனையின் இறுதி முடிவுகள் சில தினங்களில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் 5 பேர் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய சபாநாயகரை தெரிவு செய்யும் நடவடிக்கை ஆரம்பம். புதிய சபாநாயகரை தெரிவு செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரின் பதவி விலகல் ஜனாதிபதியால் முறையாக ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதுடன் அது அரசியலமைப்பு ரீதியாக செல்லுபடியாகின்றது. இதனையடுத்து புதிய சபாநாயகரை தேர்ந்தெடுப்பதற்கான களம் அங்கு உருவாக்கப்படுவதற்காக பாராளுமன்ற தரப்புகள் தெரிவித்துள்ளன. நிலையமைப்பு கட்டளை 6(1) படி பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு பதவி விலகல் குறித்து அறிவிக்கப்பட்டவுடன் புதிய சபாநாயகர் நியமனம் பாராளுமன்றத்தின் அடுத்த அமர்வில் நடைபெறும் என்று துணை பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவியில் வெற்றிடம் ஏற்படும் போதெல்லாம் அடுத்து வரும் முதல் கூட்டத்திலேயே பாராளுமன்றம் புதிய சபாநாயகரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பாராளுமன்ற நிலைய கட்டளைகள் கூறுகின்றன. இந்நிலையில் சபாநாயகர் அசோக ரன்வல பதவி விலகியதை அடுத்து 2024 டிசம்பர் 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் பாராளுமன்றம் கூட உள்ளது. அங்கு புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட உள்ளார் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட உள்ளது. யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நேற்று காலை 9:30 மணிக்கு யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண மாவட்ட பிரதி அரசாங்க அதிபரும் ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளருமான மருதலிங்கம் பிரதீபன் கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்றார். மேலும் வரவேற்புரையில் அமைச்சர், ஆளுநர், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதுடன் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு இவ்வாண்டு மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக 1303.42 மில்லியன் ரூபாய் இற்றைவரை செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை விளம்பரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரதி சபாநாயகர் உட்பட போலி பட்டத்துடன் பல அமைச்சர்கள். சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல மாத்திரமன்றி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக, மின்சக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீகுமார ஜெயக்கொடி, ஹர்ஷன சூரியப்பெரும, அனில் கஜந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் ஏரங்க குணசேகர உள்ளிட்டோரது கல்வி தலைமை பட்டங்கள் உண்மையானவையா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாம் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், முந்தைய பாராளுமன்றத்தில் சாதாரண தரத்தில் கூட சித்தி பெறாதவர்கள் இருந்த போதிலும் அவர்கள் அதனை மறைக்கவில்லை. தமது கல்வி தகமைகள் தொடர்பில் மக்களிடம் பொய் கூறவில்லை. பாராளுமன்றத்தின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் சபாநாயகர் இல்லாத கலாநிதி பட்டத்தை இருப்பதாக கூறி மக்களை ஏமாற்றியிருக்கின்றார். சபாநாயகர் மாத்திரமன்றி இவ்வாறு மக்களை மேலும் பலர் ஏமாற்றியிருக்கின்றனர். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தன்னை விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாதாரண வைத்தியர் ஒருவர் மாத்திரமே. அதேபோன்று நகர அபிவிருத்தி அமைச்சர் அருண கருணாதிலகவுக்கும் கலாநிதி பட்டம் இல்லை என கூறப்படுகின்றது. மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடிக்கும் உயர்கல்வி தகமை பட்டம் எதுவும் இல்லை என கூறப்படுகின்றது. இவ்வாறு பொய் கூறிய ஒவ்வொருவரது பட்டங்கள் பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஹர்ஷன சூரியபெரும, அனில் கயந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் ஏரங்க குணசேகர போன்றோரும் இந்த நிலைமையிலா இருக்கின்றனர் என்ற சந்தேகம் நமக்கு ஏற்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் அரச வீடமைப்பில் 3817 வீடுகள் அரைகுறையில். யாழ் மாவட்டத்தில் 3817 வீடுகள் முழுமை பெறாது அத்திவாரம் அமைப்பதற்காக 50,000 ரூபாய் நிதி வழங்கப்பட்ட நிலையில் இடைநடுவில் இருப்பதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குற்றம் சாட்டு முன்வைக்கப்பட்டது. நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் போதே இவ்வாறு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதன்போது யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகரன் துறை சார்ந்த அதிகாரியை பதிலளிக்குமாறு கூறிய நிலையில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் யாழ் மாவட்ட அதிகாரி அவர் இவ்வாறு பதிலளித்தார். யாழ் மாவட்டத்தில் 3817 வீடுகளுக்கான நிதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்பதோடு சுமார் 1000 வீடுகள் கூரைகளின்றி காணப்படுவதாக தெரிவித்தார். இதன்போது குறுக்கீடு செய்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், ஆயிரக்கணக்கான வீடுகள் இடைநடுவில் முறிவுறுத்தப்படாமல் இருக்கின்ற நிலையில் ஏன் புதிய வீடுகளை புதியவர்களுக்கு வழங்குகின்றீர்கள்? புதிய வீடுகளை வழங்காமல் ஏற்கனவே வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்களை முடிவுறுத்திய பின்னர் புதிய வீடுகளை புதியவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனித்தான் உண்மையான வடக்கின் வசந்தம் வீசும், கிராமங்களை நோக்கியே எமது திட்டங்கள். உண்மையான வடக்கின் வசந்தம் 2025ஆம் ஆண்டு முதலே வீசும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தின் முடிவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே கடந்த காலங்களில் ஒதுக்கப்பட்ட நிதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் கூட்டத்தில் முக்கியமான கலந்துரையாடல் நடைபெற்றது. அத்துடன் இனிவரும் காலங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் அது தொடர்பான முன்மொழிகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டன.
இதில் முக்கியமாக வெள்ள அனர்த்தம் தொடர்பில் பேசப்பட்டது. வெள்ள அனர்த்தங்களுக்கு தீர்வு காணும் முகமாக முன்மொழிவு வைக்கப்பட்டு அதற்காக சுமார் 250 மில்லியன் ரூபாய் கோரப்பட்டுள்ளது. அந்த நிதி கிடைக்கப்பெற்றால் வேலைகள் முன்னெடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக செம்மலை நாயாறு பகுதிகளில் கனிய மணல் அகழ்வுக்கு முயற்சி, பொதுமக்கள் எதிர்ப்பினால் அகழ்வு முயற்சி நிறுத்தம். முல்லைத்தீவு, செம்மலை, நாயாறு உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இல்மனைட் அகழ்விற்கு தனியார் நிறுவனம் ஒன்று மேற்கொண்ட முயற்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பினால் கைவிடப்பட்டுள்ளது. இதன்போது மக்களுடைய அனுமதி இல்லாமல் கனிய மணல் அகழ்வதற்கு இடமளிக்க முடியாது என கடுமையான எதிர்ப்பு வெளியிடப்பட்டதை தொடர்ந்து தனியார் நிறுவனத்தினர் அங்கிருந்து திரும்பிச் சென்றுள்ளனர். கொக்குலாய் பகுதியிலிருந்து மக்கள் இடப்பெயர்வை சந்தித்த போது மக்களுக்குரிய சுமார் 44 ஏக்கர் வயல் காணிகளை அத்துமீறி அபகரித்து அங்கு கனிய மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டிருப்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் சுட்டிக்காட்டியதுடன் அந்த இடங்கள் மீள் நிரப்பப்படாமல் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கு கடலரிப்பு அபாயம் ஏற்பட்டிருப்பதாக மக்கள் தம்மிடம் முறையீடு செய்துள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை பற்றி அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.